தமிழ் வாய்ஸ் வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamilvoice.com வழங்கும் பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் காதல் திருமணத்தின் நன்மைகள். வாழ்க்கை துணை என்பது இறுதி வரை நம்முடன் வரப்போகும் ஒரு உறவு. நம் துணை எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் தான் தீர்மானம் செய்ய வேண்டும். பெற்றோர் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் நன்மை தரக்கூடியதுதான். ஆனால் காதல் திருமணத்தில் உள்ள நன்மைகள் பற்றி அனுபவசாலிகள் இவ்வாறு கூறுகின்றனர். காதலிக்கும் போது ஒருவரின் ரசனை மற்றவருக்கு தெரியும். என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்றும் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இருவருக்கும் பிடித்தது பிடிக்காதது, எதிர்பார்ப்பு, தேவை என அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம். திருமணத்திற்கு முன்னதாகவே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளலாம். மேலும் மனதளவில் தெரிந்து கொண்டு திருமணத்திற்கு பிறகு எதில் அனுசரித்து நடக்க வேண்டும் என்று முன்னதாகவே தெரிந்து கொள்ளலாம். இதனால் திருமண வாழ்க்கை ஈஸியாக அமையும். இதுவே பெற்றோர் பார்த்து நடத்தி வைக்கும் திருமணத்தில் நமக்கு துணையாக வருபவரை பற்றி எதுவுமே தெரியாது. காதல் திருமணம் செய்பவர்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை விட மனமொத்து வாழ்வார்கள். இவர்களின் வாழ்வில் ரொமான்ஸ் அதிகம் இருக்கும். காதலில் ஜெயித்து விட்டோம் என்ற மகிழ்ச்சியில் அவர்களின் வாழ்க்கை இன்பமயமானதாக இருக்கும் என்கின்றனர் நிபுணர்கள். காதல் திருமணம் செய்தவர்களுக்கு ஒருவருக்கொருவர் ஏதாவது தவறு செய்தால் கூட அதனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வரும். சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட சண்டை போட தோன்றாதாம். காதல் திருமணம் என்றால் ஒருவருக்கொருவர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். நாம் நேசித்து பார்த்து தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தானே என்ற உணர்வில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வார்கள். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என்றால் எந்த ஒரு விஷயத்திலும் பெற்றோரை சார்ந்தே இருக்க வேண்டும். ஆனால் காதல் திருமணத்தில் இவ்வாறு இல்லை. எந்த ஒரு செயலையும் நாமே தைரியமாக செய்யலாம். அதற்கான மனவலிமை ஏற்படும். காதல் திருமணத்தில் புதிய புதிய சொந்தங்கள் கிடைப்பதோடு உறவினர்களின் எண்ணிக்கை அதிகரித்து ஒரு அழகான பெரிய குடும்பம் உருவாகும். இதுவே பெற்றோர் பார்த்து நடத்தி வைக்கும் திருமணம் என்றால் நெருங்கிய அல்லது தூரத்து சொந்தங்களிடையே தான் நடக்கும். பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சி கொண்டு வந்திருந்தது காதல் திருமணத்தின் நன்மைகள் பற்றி. நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.